ப்ரோ, பட்டாசு எங்கே வாங்குனீங்க?
பிருந்தாவன் மகாலுக்கு பேக் சைடில் இருக்க மாபெரும் பட்டாசு கடையில் வாங்கினேன் ப்ரோ.
இந்த பிருந்தாவனம் ஹோட்டலுக்கு பேக் சைடு.
பிருந்தாவனம் ஹோட்டலுக்கு பின்னாடி இருக்க பேக் சைடில் வாங்க.
பிருந்தாவனம் பின்னாடி பேக் சைடு வாங்க.
தொடர்ந்து இருபத்தஞ்சு வருஷமா ஈரோட்ல மாபெரும் பட்டாசு விற்பனை. ஏகப்பட்ட பட்டாசு ரகங்கள் அத்தனையுமே சிவகாசி விலைக்கு வாங்கிக்கலாம். உங்க குடும்பத்தோட வந்தீங்கன்னா நீங்க உங்களுக்கு பிடிச்ச பட்டாசை தேர்ந்தெடுத்து வாங்கிக்கலாம்.
இப்போ இருபத்தஞ்சு வருஷமா இந்த இடத்துல கடை போட்டுட்டு இருக்காங்க நம்ம பிருந்தாவன் பட்டாசு கடை. நீங்கள் எத்தனை வருஷமா வாங்கிட்டு இருக்கீங்க?
வருஷம் வருஷம் நான் தான் இங்கே தான் வந்து வாங்கிட்டு இருக்கிறோம். இல்லை, ப- பட்டாசு நல்லா இருக்குது, ரேட்டும் பரவாயில்ல, நல்லா இருக்குது, தரமாக இருக்குது.
நாங்கள் எப்பொழுதுமே இந்த கடைக்கு என்ன வரும்.
நான் இப்போ கோயம்புத்தூர்ல இருந்து வரேன். லாஸ்ட் இயர் கூட இங்கே தான் வாங்கினோம். ஷார்ட்ஸ் இங்கே ஸ்டாக் ஆயிட்டு அது யூஸ் பண்ணல. அப்புறம் இந்த ஆர்சிபி ஜெயிச்சுக்கு அப்புறம் யூஸ் பண்ணோம். சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அப்புறம் கூட அது நல்லா தான் ஒர்க் ஆச்சு. குவாலிட்டி எல்லாம் நல்லா இருக்கு.
நான் இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு டைம் வந்திருக்கேன். வாங்கின வரைக்கும் எல்லாம் சேஃபாக கரெக்டாக வெடிக்குது, சூப்பராகவே இருக்குது. வாங்க, கண்டிப்பாக வரலாம்.
இதுதான் ஃபஸ்ட் டைம் வரேன். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
இங்கே ரேட்டு ப்ரைஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, நல்லாவும் இருக்குங்க ப்ரோ. அதிகமாகவும் இருக்குது கலெக்ஷன்.
லாஸ்ட் இயர் வாங்கிட்டு போனீங்க, பட்டாசுலாம் எப்படி வெடிச்சதுங்க?
நல்லா இருந்துச்சு. குருவி வெடி, லட்சம் வெடி, பிஜிலி வெடி, அது மாதிரி நிறைய வாங்கியிருக்கேன் நான்.
புஸ்வானம், சங்கு சக்கரம், கம்பி மத்தாப்பு, பாம், பேப்பர் ஷாட் இந்த மாதிரிலாம் வாங்கி நல்லா வெடிக்குது. எந்த டேமேஜும் இருக்கிறது இல்லை.
ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல பிருந்தாவன் ஹோட்டல் பேக் சைடு நடக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இவங்களோட கிளைகள் ஈரோடு தாலுகா ஆபீஸ் எதிரில் பிஎஸ் பார்க்லயும், அதே மாதிரி சக்தி ரோடு சரவணா பெட்ரோல் பங்க் பக்கத்துல அண்ணாமலை கவுண்டர் ஆயில் மில்லையும் இந்த மாபெரும் பட்டாசு விற்பனை நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம பிரம்மாண்டமான டூ வீலர் மற்றும் கார் பார்க்கிங் வசதியும் இருக்கு.